Tamilnadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய நாள் என்ன நாள் தெரியுங்களா? முருக பக்தர்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இன்றைய தினம் சூரசம்ஹாரம், அதாவது கந்தசஷ்டி திருவிழாவின் சிகர நிகழ்வான சூரசம்ஹாரம் அறுபடை வீடுகளிலும் வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. ஒவ்வொரு படை வீடிலும் இந்த சூரசம்ஹாரம் நடைபெறும் நேரம் அப்படின்றது மாறுபடும். ஒவ்வொரு படை வீடிலும் சூரசம்ஹாரம் நடைபெறும் நேரம் குறித்த தகவல்களை தான் இப்போ இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவை உங்களுடைய முருக பக்தர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நாள் 27/10/2025 திங்கட்கிழமை. முதல் படை வீடு திருப்பரங்குன்றத்தில் மாலை 4:30 மணிக்கு மேல் சூரசம்ஹார நிகழ்வு நடைபெற உள்ளது. இரண்டாவது படைவீடான திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் மாலை 4:30 மணிக்கு மேல் வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. மூன்றாம் படை வீடான பழனி முருகன் ஆலயத்தில் மாலை 6 மணிக்கு மேல் சூரசம்ஹாரம் நடைபெற உள்ளது. நான்காம் படைவீடான சுவாமிமலையில் மாலை 6 மணிக்கு மேல் சூரசம்ஹாரம் நடைபெறும். ஐந்தாம் படைவீடான திருத்தணியில் மாலை 5 மணிக்கு புஷ்பாஞ்சலி நடைபெற உள்ளது. ஆறாம் படைவீடான பழமுதிர்ச்சோலையில் மாலை 4:30 மணிக்கு சூரசம்ஹாரம் நடைபெறும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நீங்க எந்த அறுபடை வீட்டுக்கு போக போறீங்க அப்படின்றதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.